அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா ஒப்பில்லை, எங்கேயா போய் வடலூர் தான்.
தீபம் அறக்கட்டளையின் 29வது ஆண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிற ரொம்ப சீரும் சிறப்புமாக தீபம் நிர்வாகிகள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
எங்க ஐயா ஜோதி பார்க்க ஆமா ஜோதி பார்க்க பின்னாடி லேடிஸ் எல்லாம் வராங்க, பெண்கள் அவங்க எல்லாம் எங்க அவங்களும் ஜோதி பார்க்க தான் வராங்க.
நல்ல சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப சொல்லுங்க, Vallalar பெற்றது வெற்றி தானே பெற்றது.
வள்ளல் பக்தர்கள் அனைவரும் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா அவங்க வந்து மாரியம்மன் கோயில் போக மாட்டாங்க, போனா அவ்வளவுதான், வேற மாதிரி ஆயிடும்.
காலை உணவு சிறப்பாக முடிந்தது. மதிய உணவு
இந்த திருப்பதி தான் போக முடியுமா, இல்ல பழனி தான் போக முடியும்?
ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
உள்ளே விட மாட்டாங்க.
இந்த விழாவில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும், இனிமேல் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் தீபம் அறக்கட்டளையின் சார்பாகவும், தீபம் நிர்வாகி சார்பாகவும், தீபம் அறங்காவலர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனால் வடலூருக்கு அவர்களும் இல்லை, இஸ்லாமிய மட்டுமல்ல கிறிஸ்தவ அன்பர்கள், இன்னும் வைணவர்கள், சைவர்கள். இங்க பாருங்க, வைணவர்கள் மறந்தும் புறங்கொள்ள மாட்டார் அப்படின்னு இல்லை, நடராஜர் கோயிலுக்கு போற வைணவர்
தீபம் அறக்கட்டளை கடந்த நான் ஒரு 15 வருஷமாக வந்து இதில் நான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இங்கே சேவை செய்யும்போது.
நடராஜர் தான் பார்க்கிறோம்.
இதன் மூலம் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
முதல்ல நம்ம பெருமாள் தான் பார்க்கணும். அதை பார்த்துடக்கூடாது, போறதா சொல்றாங்க.
அன்னதர்மம், கல்வி உதவி, மாதந்தோறும் பார்த்திங்கன்னா அந்த பார்வையற்றவர்களுக்கு வந்து கொடுக்குற உதவி, இப்படி ஏராளமான அறக்கட்டளை வந்து இந்த தீபம் அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது.
உண்மையா பொய்யா தெரியல. பிராக்டிகலா நிறைய பேர் இருக்காங்க. நிறைய வைணவர்கள் பெருமாள் கோயிலுக்கு மட்டும் தான் போவாங்க, சைவ கோயிலுக்கு போக மாட்டாங்க. சைவர்கள் திருநீர் இவர்கள் எல்லாம் எல்லாருக்கும் போவாங்க.
ரொம்ப சீரும் சிறப்புமாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் தீப நிறுவனர்.
திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு கோயிலுக்கு அதிகமா போறது யாருன்னு கேட்டீங்கன்னா சைவர்கள் அதிகமா போவாங்க.
இதில் நாங்கள் நிறைய இளைஞர்கள் பயணம் செய்கிறோம்.
அவங்க எல்லாம் ஒன்னா பார்ப்பாங்க.
இதில் வந்து இளைஞர்கள் பயணம் செய்கிறோம் போது சில வந்து அந்த சலிப்பு இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சி செய்கிறோம்.
ஆனா வைணவர்கள், அதாவது உண்மையான வைணவர்கள் ராமானுஜர் வைணவ அந்த தீவிர வைணவ கோட்பாட்டில் இருக்கக்கூடிய.
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.